வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பல்லவனோட அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விட்டுட்டு அடுத்த நாள் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க. அவங்கக்கிட்ட தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க ஆமா அப்படின்னு நிலா ஒரு மிரட்டு மிரட்டிட்டு கிளம்பிட, அப்பா எல்லாம் போய் தொலைஞ்சிருச்சிங்களா அப்படின்னு எழுந்து உள்ளார வர்ற நடேசன் ஏய் அப்படின்னு வீடு விரிசல் விடுற மாதிரி கத்துறாரு. வெளியே வான்னு கத்த கிச்சன்ல இருந்து வேகமா வெளியே வர்றாங்க கோமல். என்ன சொல்லுங்கன்னு அவங்க நிக்க, ஏய் என்ன திட்டத்தோட இங்க வந்திருக்க அத முதல்ல சொல்லுங்கிறாரு நடேசன். எனக்கு என்ன திட்டம் இருக்கு, எதுக்கு என்கிட்ட இவ்வளவு வெறுப்பா பேசுறீங்க அப்படின்னு கோமல் சாதாரணமா கேட்க, என்னது வெறுப்பா பேசுறனா? அப்படியே புள்ள பாசம் இருக்கிற மாதிரி நடிச்சு தள்ளுற, உன் நடிப்பெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு நடேசன் சொல்ல, என்ன இருந்தாலும் அவன் என் புள்ள தானே, அவன் என் புள்ள இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமாங்கிறாங்க கோமல். ஏய் அவன் உன் புள்ள இல்லைன்னு சொன்னனா? நான் சொன்னனா? ஆனா நீ இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல, முதல்ல வீட்டை விட்டு கிளம்புங்கிறாரு நடேசன். கோமல் அமைதியா நின்னுட்டு இருக்க பார்த்தாலே தெரியுது நீ ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்கன்னு அப்படின்னு அவங்கள தலையில இருந்து கால் வரையிலும் பார்த்துட்டு நடேசன் சொல்ல, திட்டம் போட எனக்கு என்ன இருக்குதோ, இத்தனை வருஷம் என் புள்ள கூட இருக்க முடியாம போயிருச்சு, இப்பவாவது என்னை இருக்க விடுங்க, தேவையில்லாம எதுவுமே சொல்லாதீங்கன்றாங்க கோமல். நடேசன் ஆ அதானே, உன் நாடகத்தை இந்த வீட்டில் இருக்கவங்களாம் நம்புறாங்கல்ல, அந்த தைரியத்துல நீ பேசுற அப்படின்னு கட்டுக்கடங்காத கோபத்துல நடேசன் சொல்ல, அப்படி நம்ப முடியாத அளவுக்கு இருக்கிறதுக்கு நான் என்னங்க பண்ணேன், நான் என்ன பண்ணேன்னு கேக்குறேங்கிறாங்க கோமல். ஆ நடத்து நடத்து, உன் நாடகத்தை எவ்வளவு தூரம் நடத்த முடியுமோ நல்லா நடத்து, உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா இந்த வீட்டுல இருக்கவங்க நான் என்னவோ அம்மாவை என் பையனையும் பிரிச்சுட்டேன்னு சொல்லி என்கிட்ட வந்து ஏறுவானுங்க. அந்த ஒரு காரணத்துக்காக பாக்குறேன், என்னைக்காவது ஒரு நாள் தெரியாமலா போக போகுது, அது தெரியறப்ப தெரியட்டும். கத்திரிக்காய் முத்துனா கடத்தெருவுக்கு வராமையா போக போகுது, உன் மூஞ்ச பார்க்கவே எனக்கு பிடிக்கல சீ அப்படின்னு கத்து கத்திட்டு நடேசன் வெளியே போயிடுறாரு. ஆனா கோமல் இதுக்கெல்லாம் அசர்ற மாதிரி தெரியல. வெளியே போற நடேசன் பின்னாடியே நாலெட்டு வர்றவங்க, நான் வந்ததுல இருந்து என்னை பார்த்து இப்படியே கத்திக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் எத்தனை முறை தான் இப்படியே இருப்பீங்கன்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு அவங்களும் தைரியமா சவால் விட அவங்க இருந்த பக்கம் கூட திரும்பி பார்க்க முடியாம தூணு துப்பிட்டு போறாரு நடேசன். ஒரு விஷயம் நல்லா தெரியுதுங்க, கோமலுக்கு கோவம் வந்தா டொப்புன்னு தரையில உட்காந்து காலை நீட்டிக்குவாங்க போல இருக்கு. இப்பவும் அவங்க அதை தான் செய்யறாங்க. அப்போ அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்களுக்கு கால் பண்ண வெளியே எட்டி பாக்குறாங்க கோமல். நடேசன் கோவமா சைக்கிள் எடுத்துட்டு போறாரு. இடுப்புல இருந்து போனை உருவனவங்க அதை ஆன் பண்ணி, ஏய்யா வீட்டுல எல்லாரும் இருப்பாங்க, கால் பண்ணாத, நானே பண்றேன்னு உனக்கு சொல்லுச்சுல்ல அப்படின்னு கோமல் சொல்ல, என்னடி அங்கேயே அப்படியே செட்டில் ஆயிடலான்னு உனக்கு நினைப்பா அப்படின்னு கேக்குறாரு அவங்க வீட்டுக்காரரு.
ஆமா ஆவறாங்க அப்படியே செட்டிலு. பொண்டாட்டிய கூட கூட்டிட்டு போறதுக்கு துப்பு இல்ல. ஏதோ கடவுளா பார்த்து எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்கிறாரு, அதையும் நக்கல் பண்ணி பேசுறியா அப்படின்னு கோமல் சொல்ல, சரி சரி பணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடிஞ்சுதா அப்படின்னு அந்த ஆள் கேக்குறாரு. நேத்து தானேயா வந்த, அதுக்குள்ள பணத்துக்கு ரெடி பண்ண முடிஞ்சுதான்னு கேட்டா என்னையா அர்த்தம்னு கோமல் கேக்குறாங்க. ஏய் அங்கேயே செட்டில் ஆயிடலான்லாம் பிளான் போடாத, நமக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு, அதை அடைக்காம வீட்டு பக்கம் நம்மளால போக முடியாது, அதுக்கு என்ன பண்ணலான்னு நீ முதல்ல யோசி அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டு இருக்க. யாராவது வர்றாங்களா கேக்குறாங்களான்னு எட்டி எட்டி பாத்துக்கிட்டே கோமல் போன்ல காதை வச்சுட்டு இருக்காங்க. இங்க பாரு, கடன்காரன் தொல்லை இல்லைன்னு அங்கேயே தங்கிடலான்னு நினைக்காத, உன்னைய மாதிரி நான் ஒன்னும் இங்க சொகுசா இல்ல, அப்புறம் நானும் அங்கேயே வந்து உன் பக்கத்துல வந்துதான் உட்காரணும் சரியா அப்படின்னு அந்த ஆள் சொல்ல, அட நீ வேற ஏய்யா, ஏற்கனவே நான் வந்ததே அவருக்கு பிடிக்கல, இதுல நீ வேற வரப்போறியா அப்படின்னு கோமல் சொல்ல, என்னவா அவருக்குங்கிறாரு அந்த ஆளு. அதை விடியா நான் பாத்துக்கிறேன், நான் பணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுதான்னு பாக்குறேன். ஆனா உன்னையா என்னை பார்த்ததுல பல்லவனுக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க கோமல். இங்கே பாரு, அவனை பார்த்ததும் அப்படியே தாய்ப்பாசம் உருகி ஊத்திடுச்சாக்கும். அப்புறம் கேளு, அதெல்லாம் உருகிக்கிட்டு பணத்தை ரெடி பண்றதுக்கு என்ன வழின்னு யோசி. இங்க பாருடி, நான் கத்தியில நிக்கிற மாதிரியே இருக்குது, கடங்காரன் என்னை தேடி வந்து கொன்னு போட்டா கூட ஏன்னு கேட்க நாதி இல்ல. இந்த மாதிரி நாம ரொம்ப நாள் மறைஞ்சிருக்கவும் முடியாது. அவனுக்கு இருக்கிற செல்வாக்குக்கு நாம எங்க போனாலும் கண்டுபிடிச்சிருவான். இருக்கிற கொஞ்ச நாள்ல எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணு, புரிஞ்சுதான் அந்த ஆள் கேட்க வெளியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு, ஆ ஆ சரி சரி நான் பாக்குறேன், நீ போனை வை அப்படிங்கிறாங்க கோமல். அடேங்கப்பா, பெரிய தில்லாலங்கடியா இருப்பாங்க போல இருக்கே, இவ்வளவு நாள் தான் ஏதோ மர்மமா இருக்குன்னு பார்த்தா இப்ப அதுக்கு மேல பெரிய அளவுல பிளான்ல இருக்காங்க. செம்ம அம்மா போங்க. வீட்டுல நம்பி விட்டுட்டு போனதுக்கு வெளியெல்லாம் ஒரு பார்வை பார்த்துட்டு நேரா பீரோ இருக்க ரூமுக்கு வர்றாங்க. அங்க மேல இருக்க சூட்கேஸ் பெட்டி அது இதுன்னு பாக்குறாங்க. பீரோவில் களைச்சு போட்டு அடுத்து அடுக்கி பாக்குறாங்க. அங்க இருக்க ஒரு பேக்கை திறந்து பார்க்க அதுல கொஞ்சமா பணம் இருக்கு. ச்சே, இதெல்லாம் எதுக்கு ஆகும் அப்படின்னு அந்த பணத்தை எடுத்து இடுப்புல சொருகிக்கிறாங்க. மறுபடியும் கதவை திறந்துக்கிட்டு இங்கேயும் அங்கேயும் பார்த்துட்டு வெளியே பார்த்துட்டு நிலாவோட ரூம்குள்ள வர்றாங்க. அங்கேயும் ஒரு இடம் விடாம தேடுறவங்க மறுபடியும் இந்த ரூமுக்கு வந்து கட்டில் அடியில இருக்குது, பாய் அடியிலன்னு ஒரு இடம் விடாம தேடுறாங்க. எங்கேயுமே அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி பணமே கிடைக்கல. அடுத்து எங்க தேடலான்னு அவங்க யோசிச்சுட்டு வெளியே வர்றாங்க. சேரன் சைட்ல இருக்க ஒருத்தர் கார்ல வந்து இறங்குறாரு. அனீசு, சொன்ன மாதிரியே பெயிண்ட் எல்லாம் அடிச்சு முடிச்சிடணும், தர வேலை இருக்கு, அது இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு, நான் சொல்லிக்கிறேன் முடிச்சிடலான்னு சேரன் சொல்லிட்டு இருக்க. வெளியில இருந்து வர்றவரை பாக்குற அனீஸ், பையா என்ஜினியர் வந்துட்டாருங்கிறாரு. என்ஜினியர் காரை லாக் பண்ணிட்டு உள்ளர வர்றாரு. சரி அனீஸ், நீ போய் ஜூஸ் வாங்கிட்டு வா, நான் போய் அவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சேரன் சொல்ல அனீஸ் அந்த பக்கம் போக சேரன் என்ஜினியர் கிட்ட வர்றாரு. வாங்க சார் வணக்கம் அப்படின்னு சொல்ல, வணக்கம்ப்பா, எப்படி வேலையெல்லாம் போயிட்டு இருக்குன்னு கேட்கிறாரு அவரு. ஆ எல்லாமே பிளான் பண்ணபடி கரெக்டா போயிட்டு இருக்குங்க சாருங்கிறாரு சேரன். அப்புறம் அவர் சில கேள்விகள் கேட்க சேரன் பதில் சொல்லிட்டு இருக்க அப்புறம் ஏதோ சில அட்வைஸ் எல்லாம் கொடுக்குறாரு. எல்லாம் முடிச்சுட்டு சரி சேரா சொன்ன டயத்துக்குள்ள கொடுத்துடலாம் இல்லைன்னு கேட்குறாரு. முன்னாடியே கொடுத்துடலாங்க சார் அப்படின்னு சேரன் சொல்ல, சேரன் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை, உங்களை நம்பி கஸ்டமர் கிட்ட இந்த டேட்ல வீடு ரெடி ஆயிடும்னு தைரியமா சொல்லலாம். ஆனா மற்ற சைட்ல பார்த்தா பேசிக் வேலையை முடிச்சு கொடுங்கன்னு சொல்லி அதை முடிக்கிறதுக்குள்ள நாக்கு தள்ளிடுது. உங்க ஆளுங்க மட்டும்தான் பேச்சை கேட்டு ஒழுங்கா வேலை பார்க்கறாங்க அப்படின்னு என்ஜினியர் சொல்ல, ஆமாங்க சார், அது நாம அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோம் எப்படின்னு நம்ம பழக்க வழக்கத்தை பொறுத்து இருக்குங்க சார். ஏன் ஆளுங்க நான் என்ன சொன்னாலும் செய்வாங்க சார், லீவ் எல்லாம் தேவையில்லாம அவ்வளவு எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சேரன் சொல்ல, அதுதான் சொல்றேன், மற்ற சைட்ல டிலேவுக்கு காரணமே இந்த லீவு தான். ஒரு நாளைக்கு 2 பேர் லீவ் எடுத்தா கூட வேலை பல நாள் எக்ஸ்ட்ராவா இழுத்துருது இல்ல, நீங்க இருக்க சைட்ல மட்டும்தான் வேலை கரெக்டா நடக்குதுங்கிறாரு என்ஜினியர். கரெக்டு தாங்க சார் அப்படின்னு சேரன் சொல்ல, அப்படியே பில்டிங்கை ஒரு பார்வை பார்த்துட்டு, ஆமா வேற ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்களே அப்படின்னு அவர் கேட்க, ஆமாங்க சார், அது உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கணுங்க சார் அப்படின்னு சேரன் சொல்ல, சொல்லுங்க அப்படிங்கிறாரு இன்ஜினியர். ஃபோன்லேயே கேட்டிருப்பேன், ஆனால் நீங்கள் சைட் விசிட்டுக்கு வரேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சேரன் சொல்ல, ஆமாப்பா சொல்லியிருந்தேங்கிறாரு அவரு. அதான் நேரில் பேசிக்கலான்னு தான் விட்டுட்டேங்க சார்னு சேரன் சொல்ல, சொல்லுங்க சார் அப்படின்னு இன்ஜினியரும் கேட்க, சார் எனக்கு கொஞ்சம் பணம் வேணுங்க சார்ங்கிறாரு சேரன். எவ்வளவு வேணும் சேரா அப்படின்னு அவர் கேட்க, எவ்வளவு கிடைச்சாலும் ஓகே தாங்க சார். நான் எதுக்கு கேட்கிறேன்னா என்னோட ரெண்டாவது தம்பி பாண்டியன் அவர் சொல்லிட்டு இருக்க, ஆமா அப்படின்னு அவர் தலையாட்டுறாரு. உங்களுக்கே தெரியும்ல, அவன் வேலை செய்யற மெக்கானிக் ஷாப்பை லீஸுக்கு எடுக்க அவனுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, லீஸ் பணம் 3 லட்ச ரூபா சொல்றாங்க அப்படின்னு சேரன் சொல்ல, சேரா அவ்வளோ பணம் என்னால் தர முடியாதுன்னு அவசரமா சொல்றாரு இன்ஜினியர். ஐயோ அவ்வளோ பணமெல்லாம் நான் கேட்கலங்க சார், உங்களால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அதை கொடுங்கன்றாரு சேரன். மாசம் மாசம் என் சம்பளத்திலிருந்து பிடிச்சிக்கோங்க சார் அப்படின்னு சேரன் சொல்ல, அவர் யோசனையாவே நிக்கிறாரு. இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார், இது வரைக்கும் பணம் வேணும்னு நான் உங்ககிட்ட கேட்டதே இல்லைன்னு சேரன் சொல்ல, அவரும் ஆமா ஆமான்னு தலையாட்டுறாரு. முத முறை கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க, என் தம்பி பாண்டிக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, அதுக்காக தான் நான் உங்ககிட்ட கடனா ஒரு தொகையை கேட்குறேங்க சார் அப்படின்னு சேரன் சொல்லி முடிக்க, நீங்க கேட்டு நான் தரமாட்டேன்னு சொல்லுவேனா, என்னால எவ்வளவு கொடுக்க முடியும்னு பார்த்துட்டு உங்களுக்கு கண்டிப்பா தர்றேங்கிறாரு இன்ஜினியர். ரொம்ப நன்றிங்க சார்னு சேரன் கையெடுத்து கும்பிட, சரிப்பா சரி சேரா, மேல படிக்கட்டுல பூச்சி வேலை ஆரம்பிக்க சொல்லியிருந்தேனே ஆரம்பிச்சிட்டீங்களான்னு இன்ஜினியர் கேட்க, ஆ அதெல்லாம் ஆரம்பிச்சாச்சுங்க சார் அப்படின்னு சேரன் சொல்லிட்டு இருக்கும்போதே அனீஸ் கொண்டு வந்து ஜூஸ் பாட்டில் அவர் கையில வச்சுட்டு போயிடுறாரு. இந்தாங்க சார் ஜூஸ் குடிங்க அப்படின்னு கொடுக்க அவர் வாங்கிக்கிறாரு. ஆ அப்புறம் பின்னாடி ஒரு கார்டன் ரெடி பண்ண சொல்லியிருந்தாங்க, அதையும் ரெடி பண்ணிருங்க அப்படின்னு மற்ற செய்ய வேண்டிய வேலைகள்லாம் இன்ஜினியர் சொல்லிட்டு இருக்க, சேரன் சில விளக்கம் சொல்லிட்டு சரி சரின்னு தலையாட்டுறாரு. இன்ஜினியரும் சரின்னு பேசிட்டு கிளம்பிடுறாரு. இங்க சோழனோட ஆபீஸ்ல அவரோட முதலாளி, இந்தாப்பா சுல்தான், இதுல 2000 ரூபா இருக்கு, டீசல் போட்டுக்கோ, வர்ற கஸ்டமர் நம்ம சாரதி சாரோட ரிலேஷனு, அவரை பிக்கப் பண்ணிக்க சரியா, போகும்போது பார்த்து ஏர் செக் பண்ணிக்க, அந்த அம்மாட்ட சாவி வாங்கிக்க அப்படிங்கிற ஓனர்.
ஏமா லட்சுமி, அந்த 8395 வண்டி சாவி கொடுமா அப்படின்னு சொல்ல, சரிங்க சார் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு சுல்தான் அங்கேருந்து அந்த லேடி கிட்ட போய் வண்டி சாவியை வாங்கிட்டு இருக்காரு. அந்த பொண்ணு சரிங்க சார்னு சாவி எடுத்து நீட்டுறாங்க. அடுத்து 5 6 7 8ன்னு அவர் பணத்தை எண்ணிட்டு இருக்க, அண்ணே வணக்கம்னு வர்றாரு சோழன். ஆ வாடா சோழா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் பணத்தை எண்ணிட்டு இருக்க, ஃப்ரீயா இருக்கீங்களானே கொஞ்சம் பேசலாமாங்கிறாரு சோழன். ஏண்டா ஃப்ரீயா இல்லைன்னா நீ என்ன உடவா போற, உட்காருன்னு அவர் பணத்தை எண்ணிட்டே சொல்றாரு. சோழனும் தந்திரமா ஒரு சிரிப்பை சிரிச்சுக்கிட்டு அப்படியே அவர் எதிரில் உட்கார்றாரு. அவர் பணம் எண்ணிட்டே இருக்கதை பார்த்துட்டு, அண்ணே பணம் விளையாடுது போலேங்கிறாரு. டேய் கண்ணு வைக்காதடா சோழா, எல்லாரும் இப்ப பணத்தை போன்லயே போட்டுருவானுங்க, அதனால பணத்தை கையில எண்ணிய பல நாள் ஆகுதுடா சோழா. இப்பதான்டா ஒரு நல்ல கஸ்டமர் 3 நாள் ட்ரிப்புக்கு அட்வான்ஸா பணம் கொடுத்துட்டு போனாரு அப்படின்னு அந்த கவுண்ட் பண்ண பணத்துக்கு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு சொல்றாரு ஓனர். ஓ சரி சரி சரின்னு சோழன் தலையாட்ட, அதாண்டா எண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்ல, சரிண்ணே சரிண்ணேங்கிறாரு இவரு. டீசல் போடுறதுக்கும் எஃப்சி பண்றதுக்குமே சரியா போகுது, என்னத்த நிக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டே போறவரு, இந்தாம்மா லட்சுமி இதுல 40,000 ரூபா இருக்குது, கொண்டு போய் பேங்க்ல போட்டுருமா, டியூ வந்துரும் சரியான்னு கேட்க, சரிங்க சார்னு பணத்தை வாங்கிக்கிறாங்க அந்த லேடி. அடுத்து நேரா சோழன் கிட்ட வர்றவரு, என்னடா சோழா என்ன விஷயம் சொல்லுடான்னு கேட்க, அது ஒன்றும் இல்லைண்ணே, அது எனக்குன்னு தலையை சொறியிறவரு, எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுதுன்னு அப்படின்னு சோழன் சொல்ல சிரிக்கிறார் அவரு. அதுதானே பார்த்தேன், பணத்தை பார்த்த உடனே உனக்கு செலவு வந்துருமே அப்படின்னு அவரு சொல்ல, இல்லை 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 பணத்தை பார்த்த உடனே எல்லாம் கேட்கல, நிஜமாவே எனக்கு கொஞ்சம் பண தேவை இருக்குன்னு அதான் கேட்டேங்கிறாரு சோழன். ஆமா இப்போ உனக்கு என்னடா பண தேவை இருக்கு அப்படின்னு அவரு கேட்க, அண்ணே என் தம்பி பாண்டி இருக்கான்லன்னு, அவனுக்கு நான் கொஞ்சம் பணம் கொடுக்கணும்னு அப்படின்னு சோழன் சொல்ல, யாரு நீயாடா பாண்டிக்கு அப்படிங்கிற ஒரு நக்கலா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, ஏண்டா நீ தான் எச்ச கையால ஒரு காக்கா கூட விரட்ட மாட்ட, நீ போய் பாண்டிக்கு பணம் கொடுக்க போறியா? போடா டேய், உனக்கு ஏதாவது செலவுன்னா அதை சொல்லு, அதை சொல்லாம பாண்டிக்கு அதுக்கு இதுக்குன்னு கதை சொல்லிட்டு இருக்கிற அதானே அப்படின்னு அவர் கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணே, எனக்கு ஒரு செலவும் இல்லைண்ணே, நான் நிஜமாவே பாண்டிக்காக தானே கேட்குறேன், அவன் வேலை பார்க்குற மெக்கானிக் ஷாப்பையே லீஸுக்கு எடுக்க அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, நிஜமாவா பாண்டி ஓனராக போறானா? நல்ல விஷயம்டா அப்படின்னு சோழனோட ஓனர் சந்தோஷமா சொல்றாரு. ரொம்ப நல்ல மனுஷன் போல இருக்கு. ஏற்கனவே சோழன் ஒரு ஆளை ரோட்ல இடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போனப்பவும் இறங்கி வந்து ஹெல்ப் பண்ணாரு, இப்பவும் ஒருத்தரோட உயர்வுக்காக சந்தோஷப்படுறாரு. சோழன் அவரை பார்த்துட்டு, ஆமாண்ணே அதான் லீஸுக்கு ஒரு 3 லட்சம் ரூபா கேட்குறாங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ஓ அதான் சார் இப்ப எங்கிட்ட கேட்க வந்திருக்கீங்களோ? ஏய் அவ்வளோ காசெல்லாம் என்னாண்ட இல்லடா, பார் என்ன இதுல நீ நம்புறேன்னா அந்த எண்ணத்தை இப்பவே விட்டுருங்கிறாரு அவரு. ஐயோ அண்ணே 3 லட்ச ரூபால நான் உங்ககிட்ட கேட்கலன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு அவரு. ஒரு 1 லட்சம் தர முடியுமான்னு கொஞ்சம் பாருங்களேன், நீங்க மாசம் மாசம் என் சம்பளத்துல இருந்து கூட புடிச்சுக்கங்கன்னு அப்படின்னு சோழன் சொல்ல, ஓனர் என்ன சொல்லுவாரோ அது ரெண்டாவது விஷயம், ஆனா நீங்க வேலைக்கு வந்தாதானே சம்பளத்துல பிடிக்க முடியும்னு நம்ம மைண்ட் வாய்ஸ் சொல்லுது. டேய் சோழா அவ்வளவுலாம் என்கிட்ட இல்லடா இப்ப அப்படின்னு அவர் சொல்ல, சோழன் ரொம்பவே தயங்கிட்டு மறுபடியும் ஒரு தடவை தலையை சொரிஞ்சிட்டு, ஒரு 75,000ங்கிறாரு. 75,000மா அப்படின்னு அதிர்றவர், டேய் விட மாட்ட இல்லை அப்படின்னு கேட்க, அண்ணே என்னண்ணே நான் உங்ககிட்ட கேட்காம வேற யார்கிட்டனே கேட்க முடியும் அப்படின்னு சோழன் சொல்ல யோசிக்கிறவர், சரிடா எவ்வளோ நாளில் வேணும்னு கேட்குறாரு. இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ எப்போ கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேனே அப்படின்னு சோழன் சொல்ல கொஞ்ச நேரம் யோசிக்கிறவர், ஏய் 2 நாளில் 75 ரூபா கேட்டா எப்படிடா ரெடி பண்ண முடியுங்கிறாரு அவரு. அதெல்லாம் முடியும்னு, நீங்க எவ்வளோ பெரிய தொழிலதிபர், நீயே இப்படிலாம் சொல்லாமாண்ணே அப்படின்னு சோழன் அவர்கிட்ட கேட்க, டேய் சோழா வீட்லயே ரொம்ப டைட்டா இருக்குடா, வீடு வேற இப்பதான்டா கட்டினேன், உனக்கே தெரியும், பேங்க் லோனு அது இதுன்னு ஒரே டைட்டா இருக்குதுடா, ஒன்றும் முடியலடா, அதான் யோசிக்கிறேன்னு யோசனையோட நிக்கிறாரு. அண்ணே அண்ணே என்னண்ணே உன் தம்பி முதல் முறையா இப்படி காசு கேட்டு வந்து நிக்கிறேன், எனக்கு இல்லைன்னு நீ சொல்லிடுவியா, குடுன்னு என்ன உரிமையா கேக்குறாரு சோழன். நீ இப்ப கொடுக்குற உனக்கே திரும்பி வந்துருன்னு, சேரண்ணே எப்படியும் ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணிடும், என் பொண்டாட்டி நிலா கூட கொஞ்சம் காசு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கானே, நான் கொடுக்கலன்னா நல்லா இருக்காது நல்லா இருக்காது இல்லைண்ணே கொடுண்ணே அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்க, ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டு இருக்காரு ஓனர். மாசம் மாசம் என் சம்பளத்துல இருந்து புடிச்சுக்கோன்னு, வேணா தினம் 2 ட்ரிப்பு கூட எக்ஸ்ட்ரா ஓட்டுறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, உன்னையெல்லாம் நம்பலாமாடா அப்படின்னு நாமளா இருந்தா கண்டிப்பா கேட்டிருப்போம். ஆனா அந்த ஓனர் ரொம்பவே நல்லவரா இருக்காரு. யோசிக்கிறாரு. ஒரு விரல கடிச்சுக்கிட்டு தாடையை சொரிஞ்சிட்டு இருக்க, அண்ணே அண்ணே குடுனே முடியும்னு சொல்லுனே சொல்லுனே அப்படின்னு அவரோட தொப்பையை பிடிச்சி கிச்சு கிச்சு மூட்டிட்டு இருக்காரு சோழன். டேய் விட்றா எடுறா கைய எடுறா கைய அப்படின்னு சோழனோட கையை அவர் விலக்கி விட்டுட்டு குதிச்சிட்டு இருக்க, அண்ணே அண்ணே ப்ளீஸ் அண்ணே அப்படின்னு சோழன் கேட்க, இருடா கொஞ்சம் இருடா அப்படிங்கிற ஒரு போன் எடுத்து பாக்குறாரு. பாருங்க பாருங்க நல்லா பாருன்னு இவரும் பார்த்துட்டு இருக்காரு. அவரும் சில பல பட்டன்ஸுங்களை தட்டிட்டு, சரிடா நீ இவ்வளோ தூரம் கேட்கறதுனால ஒரு 60,000 ரூபாய் மட்டும் ரெடி பண்ணி தரேன், ஆனா மாசம் மாசம் கரெக்டா சம்பளத்துல 10,000 ரூபாய் பிடிச்சிருவேன், உனக்கு ஓகே வாங்குறாரு ஓனர். 60ஆ அண்ணே என்னண்ணே 75,000 60 ஆக்கிட்ட அப்படின்னு சோழன் கேட்க, இப்போதைக்கு அண்ணனால் அவ்வளோதான்டா ரெடி பண்ண முடியும், பாரு உனக்கு வேணான்னா தயவு செஞ்சு விட்டுரு, நீ வேற எங்கனா கூட ரெடி பண்ணிக்கோ சரியான்னு சொல்லிட்டு அவரு அப்பாடான்னு திரும்ப போக, அண்ணே இருண்ணே நீ கொடுக்குற 60,000 நான் வாங்கிக்கிறேன், அதுக்கு என்ன இப்போ அப்படிங்கிற சோழன், சரிண்ணே எப்ப கொடுக்குறேன்னு கேக்குறாரு. ஏய் தரேன்டா, இப்பதானே சொல்லியிருக்கிற, நாளைக்கு தானே ஓணும், கொஞ்சம் இருங்கிறாரு ஓனர். இல்லைண்ணே கையில இருக்கு, அதுதான் சொல்ற போல உடனே வாங்கிட்டு போயிடலான்னு நினைச்சேன்னு அவர் இப்ப கொண்டு போய் அந்த லக்ஷ்மி கிட்ட கொடுத்த பணத்தை ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்றாரு சோழன். ஏய் அதுக்கெல்லாம் வேற செலவு இருக்குது, நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் சரியா அப்படின்னு ஓனர் சொல்ல, ஓ அப்படி சொல்றீங்களா, சரிண்ணே சரி அப்போ ஒரு டீ சொல்லுங்கிறாரு சோழன். ஆ அப்படின்னு அவரு காதுல விழாத மாதிரி கேட்க, டீ டீங்கிறாரு சோழன். டீயா? ஏன் ராகி மால்ட்டு எதுனா அப்படின்னு அவர் நக்கலா கேட்க, ஆ அது கூட ஓகே தானேங்கிறாரு சோழன். டென்ஷன் ஆகுறவரு, நிஜமாவே நீ பாண்டிக்கு தான் பணம் கேட்குறியா இல்ல நான் வேற ஏதாவது விஷயத்துக்கு கேட்குறியா, உண்மையை சொல்லுங்கிறாரு அவரு. அண்ணே இந்த விஷயத்துல போய் நான் பொய் சொல்லுவேனாங்கிறாரு சோழன். ஏய், இது வரைக்கும் நீ வாழ்க்கையில எந்த விஷயத்துக்கு என்கிட்ட பொய் சொல்லல அதை சொல்லு அப்படின்னு ஓனர் கேட்க, என் மேல நம்பிக்கை இல்லைல்லன்னு உனக்கு, நம்பிக்கை இல்லைல்ல உனக்கு அப்படின்னு சோழன் வேகமா கேட்டுட்டு இருக்க, சுத்தமா இல்லடா அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிடுறாரு ஓனர். பாக்கெட்ல போனுக்கு கையை விட்டு எடுத்துக்கிட்டு, இப்பவே பாண்டிக்கு ஃபோன் பண்ற, அப்ப நீ நம்புவ அப்படின்னு ஃபோன் எடுக்கிறவரு, ஃபோன் எதுக்கு ஃபோனு, வா கிளம்பு வா, நேரா போகலாம், நேரா கடைக்கு போகலாம், அவன் சொல்லுவான், அப்ப நீ நம்புவல்ல, வா போகலாம், வா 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 அப்படின்னு அரெஸ்ட் பண்ண கிரிமினலை போலீஸ் இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போறாரு சோழன். டேய் சோழா உட்ரா உட்ரா அப்படின்னு அவர் தடுத்து நிறுத்த, வானே போலாம் அப்படின்னு ஒத்த காலில் இழுக்கிறாரு. டேய் இருடா, நீ இவ்வளவு தூரம் கான்பிடென்டா பேசுறன்னா அப்ப நீ பாண்டிக்கோசரம் தான்டா கேக்குற, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு ஃபீல் பண்றாரு அவரு. உடனே கண்கள்ல கொஞ்சம் கண்ணீரை காட்டி, அண்ணே என்னன்னு நம்புன்னு, இந்த தம்பியை நம்புன்னு, இப்படி நீயே உன் தம்பியை நம்பலனா வேற யார் நம்புவா சொல்லு போனே அப்படின்னு கண்ணை கசக்கி தொடச்சிட்டு இருக்காரு சோழன். எனக்கே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அவர் சீன் போட்டுட்டு இருக்க, சோழா சோழா இதை பாரு அதை பாரு அழுவாதடா அப்படின்னு அவரு கண்ணை தொடச்சு விட, பரவாயில்ல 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 போங்க போனேன் போனேன்னு அவர் திரும்பிக்க, இங்க பாருடா சோழா அழுவாதடா, அழுவக்கூடாது, உனக்கு தெரியுமில்ல ஆம்பளை பையன் அழுதானா அண்ணனுக்கு பிடிக்காது, அழாத, அம்மா லட்சுமி தம்பிக்கு டீ சொல்லுமாங்கிறாரு ஓனர். அடேங்கப்பா, 5 நிமிஷம் கூட இல்ல, அரை நிமிஷத்துல அவரை கவுத்துடுறாரு சோழன். என்ன டீயா அப்படிங்கிற சோழன். அண்ணே அப்ப பணங்கிறாரு. முதல்ல டீயை சாப்பிடு, அப்புறம் பணம் இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ ரெடி பண்ணி தரேன்டா அப்படின்னு அவர் சொல்ல, சிரிக்கிறவரு, ஆ சரி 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 அண்ணே நீ தெய்வண்ணே என் தெய்வண்ணே கையை பிடிச்சிக்கிறவரு கண்ணத்தை பிடிச்சி, என் செல்லக்குட்டி மீச வச்ச குழந்தையே நீதானே அப்படின்னு ஓனரை இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாரு. அவரு பயங்கரமா மெல்ட் ஆயிடுறாரு. உச்சி வெயில்ல வச்ச பட்டர் ஸ்காட்ச் மாதிரி அவர் உருகி நிக்க, சேரன் அவரை இன்னும் இறுக்கமா ஹக் பண்ணிக்கிறாரு. தெய்வம் அளவுக்கு இவன் நம்மளை நினைச்சிட்டு இருக்கான், நாம தான் தம்பியை தப்பா நினைச்சிருக்கிறோம் அப்படின்னு அவரு நெகிழ்ந்து உருகி ஃபீல் பண்ணிட்டு இருக்க, கட்டி பிடிச்சிட்டு இருக்க சோழன், ஆளை மண்டையும் மீசையும் பாரு, இந்த மூஞ்சிக்கு மீசை வேற அப்படின்னு கருவிக்கிட்டே அவரோட தோல்ல தலை சாய்ச்சிட்டு தட்டி கொடுத்துட்டு இருக்காரு. Fraud fraud Cholan. Pallavan college விட்டு ஒரு சந்தேகத்தோடைய வீட்டுக்கு வர்றாரு. அம்மா இருப்பாங்களா இல்ல எங்கேயாவது போயிருப்பாங்களா இல்ல அப்பா விரட்டி விட்டுருப்பாரான்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ள வர்றாரு. மா மான்னு கூப்பிட எங்கேயும் ஆளை காணோம். கிச்சன்ல எட்டி பார்த்துட்டு அம்மான்னு கூப்பிட்டுட்டு இந்த பக்கம் திரும்பி நிக்க, ரூம்குள்ள சர்ச்சிங்ல இருந்த மேடம் மிஸ்ஸஸ் கோமல் கதவை திறந்துகிட்டு பல்லவான்னு வர்றாங்க. வந்துட்டியாப்பான்னு அவங்க வந்து நிக்க, ஓ இங்க இருக்கீங்களா அப்படின்னு அம்மாவை பார்த்து கேட்க, நான் இப்பதான் அந்த பொண்ணு நிலாவுக்கு ஃபோன் பண்ணி எப்போ வருவமா அப்படின்னு கேட்டேன். இப்போ வர்ற நேரம் தான் அதை சொல்லுச்சு, கரெக்டா வந்துட்ட தா அப்படின்னு பையன்கிட்ட இருந்து வாங்குறவங்க இந்த நேரத்துக்கு தான் நீ காலேஜ்ல இருந்து வருவியான்னு கேக்குறாங்க. ஆமாமான்னு அவரு சொல்ல, சரி நீ போய் முகம் கழுவிட்டு வா, அம்மா உனக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன், அம்மா போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு கன்னத்துல செல்லமா தட்டிட்டு அவங்க கிச்சனுக்கு போக பல்லவன் பெருமூச்சும் சந்தோஷமா பார்த்துட்டு நிக்கிறாரு. அடுத்து ஒரு ஃப்ரெஷ்அப் ஆகி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வர கோமல் ஒரு பிளேட்ல கொஞ்சம் ஸ்நாக்ஸை வச்சு கொடுத்து, பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு அங்கேயே நிற்க அவர் ஒரு கடி கடிச்சு பார்த்துட்டு நல்லா இருக்குமாங்கிறாரு. கோமலும் சரின்னு சந்தோஷமா தலையாட்டிட்டு இருக்காங்க. பஜ்ஜிலே உப்பு ஜாஸ்தி போட்ட மாதிரி இருந்தது, கரெக்டா இருக்கான்னு கோமல் கேட்க, ஆ அதெல்லாம் கரெக்டா இருக்குமாங்கிறாரு அவரு. சாப்பிடு சாப்பிடு அப்படின்னு கோமல் சொல்ல அவரு அம்மாவை அன்பு ஆசையுமா பார்த்துட்டு ஒரு வாய் சாப்பிட்றவரு நீங்க திரும்ப வந்திருக்கலாங்கிறாரு. என்னதுன்னு கோமல் கேட்க, எனக்காக யோசிச்சாவது நீங்க திரும்ப வந்திருக்கலாம் அப்படின்னு பல்லவன் சொல்ல அவனை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, இந்த வீட்டில் எல்லாரும் அந்த கேள்வியை கேட்டுட்டாங்க. உன் அண்ணன் கேட்டுட்டாரு, உன் அண்ணியும் கேட்டுட்டாங்கோ, நீ மட்டும் கேட்க கூடாதுன்னு நினைச்சேன், நீயும் கேட்டுட்ட அப்படின்னு மிஸ்ஸஸ் கோமல் சொல்லிட்டு இருக்க, ஆமா நீ ஏன் திரும்ப வரவே இல்லைன்னு கேட்கிறாரு பல்லவன். வர முடியாத சூழ்நிலையால தான் அப்படின்னு அவங்க சொல்ல, அதுக்கப்புறம் நீ என்னைய தேடவே இல்லையான்னு கேட்கிறாரு பல்லவன். அது எப்படி ஒரு பெத்த தாய் புள்ளைய தேடாம எப்படி பாருப்பா, என் மனசு முழுக்க உன்னையவே தான் தேடிக்கிட்டு இருந்தது அப்படின்ற கோமல் வராத கண்ணீரை தொடச்சிக்கிட்டு மூக்க உறிஞ்சிக்கிட்டு பல்லவனை பார்க்க, நான் ரொம்ப சின்ன பையன்தான், அவ்வளோ சின்ன குழந்தைய எப்படி விட்டுட்டு போக உங்களுக்கு மனசு வந்ததுன்னு கேட்கிறாரு. நான் இங்க இருந்து கிளம்பல, நான் உயிரோடவே இருந்திருக்க முடியாதுப்பா அப்படின்னு கோமல் மறுபடியும் கண்ணீரை வரவழைச்சு தொடச்சிட்டு இருக்காங்க. ஓகே சூப்பர், அவ்வளவுதான். அழுதுகிட்டே தரையில உட்காந்து ஒத்த காலை மட்டும் நீட்டி உட்காந்துக்கிறாங்க. ஒருவேளை நான் இங்க இருந்து போகலைன்னா உனக்கும் பிரச்சனை வந்திருக்கும், என்னால உனக்கு பிரச்சனை வர வேணாம், நீ பத்திரமா இருக்கணும்னு தான் நான் போனேன் அப்படின்றவங்க இல்லாத அழுகைய விசும்பி விசும்பி வரவழைச்சு கண்ணீரை தொடச்சிட்டே இருக்காங்க. அதெல்லாம் நிறைய கதை இருக்கு பல்லவா, உனக்கு சொன்னா புரியாது பல்லவா, இனிமே இதை மட்டும் அம்மா கிட்ட கேட்காத. எந்த அம்மாவாவது பெத்த பிள்ளையோட இருக்கிற பாக்கியத்தை விட்டுட்டு போவாளா? எனக்கும் அந்த கொடுப்பினை இல்லை அப்படின்னு கோமல் மூக்க சிந்தி அழுது மூக்க உறிஞ்சி இருமிட்டு இருக்க பல்லவனுக்கு ரொம்ப சங்கடமா போயிருது. அம்மா அதுக்காக நீங்க அழாதீங்கம்மா, நான் இனிமே அதை பத்தி கேட்கல. அட்லீஸ்ட் நீங்க போகும்போது என்னையும் கூட்டிட்டு போயிருக்கலாம்ல, நானும் உங்க கூடயே இருந்திருப்பேன்ல அப்படின்னு பல்லவன் கேட்க, அதுக்கு அம்மனிக்கிட்ட ஒரு பதில் தயாரா இருக்கு. என்னாலேயே உயிரோடு இருக்க முடியாத சூழ்நிலை, அப்படி இருக்கும்போது நான் எப்படிப்பா உன்னை கூட்டிட்டு போக முடியும்? நான் இங்கேல இருந்து போனதுக்கு அப்புறம் உன்னை நினைக்காத நாளே இல்ல, உன்னை திரும்பவும் பாப்பேனான்னு கூட எனக்கு தெரியாம இருந்தது. நல்ல வேளை பார்த்துட்டேன்ப்பா, இப்பதான் எனக்கு மனசு நிறைவா இருக்குப்பா அப்படின்னு கோமல் கண்ணை தொடச்சிட்டு இருக்க, இத்தனை வருஷமா உங்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியல, நீங்க உயிரோட இருக்கீங்களா இல்லையா, இல்ல உங்க சொந்த ஊருக்கே போயிட்டீங்களா, இப்படி எதுவுமே தெரியல அப்படின்னு பல்லவன் சொல்ல, இதுக்கு மேல இதை பத்தி கேட்க விடக்கூடாதுன்னு நினைக்கிற கோமல், அதான் அம்மா வந்துட்டேன்ல விடுப்பாங்கிறாங்க. சரிப்பா நீ சாப்பிடுன்னு அவங்க கண்ணை தொடக்க ஆரம்பிக்க பல்லவனும் கண்ணை தொடச்சிட்டு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. நாளைய ப்ரோமோவில் ராத்திரி பசங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நிலா அவங்க ரூம்ல எடுத்திருக்க எக்ஸ்ட்ரா வேலைக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கோமல் சுத்தியும் முத்தியும் பார்த்துட்டு போன் எடுத்துட்டு வெளியே வர்றாங்க. பின்பக்கம் போய் ஆ சொல்லியாங்கிறாங்க போன்ல. எல்லாம் ஏதோ சத்தம் கேக்குதுன்னு மெதுவா எட்டி பாக்குறாங்க. அங்கே உன்னால சமாளிக்க முடியுதான்னு அவங்க வீட்டுக்காரர் கேட்க, நான் வந்த நாள்ல இருந்து வீட்டு வேலை மொத்தமும் ஏன் தலையில விழுந்துருச்சு அப்படின்னு கோமல் சொல்ல, அது நிலாவுக்கு நல்லா கேக்குது.
பணத்தை ஏதாவது ரெடி பண்ண முடிஞ்சுதா இல்லையா அப்படின்னு அந்த ஆள் கேட்க, பணம் பணம்னா நான் எங்கேயா போவேன் பணத்துக்கு, பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், நானே சொல்றேங்கிறாங்க கோமல். பாவம் பாண்டிக்காக சேரனும் சுயநலக்கார சோழனும் பார்த்து பார்த்து பணத்தை ரெடி பண்ணிட்டு இருக்க, அப்படியே அலேக்கா ஆட்டையை போடுறதுக்காக தெரிஞ்சிட்டு இருக்கிற கோமல் நிலா கிட்ட மாட்டுவாங்களா? பாண்டியோட கனவை நிறைவேற்றுறதுக்காக ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்க நிலா இந்த உண்மையை கண்டுபிடிச்சாதான் கோமலோட சுயரூபமும் தெரியும், வீட்டோட பணமும் பறிபோகாம இருக்கும். இதெல்லாம் எப்படி எப்ப எப்படி நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.